ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம sulur Dhurubhaa எலக்ட்ரானிக்ஸ்ல ஃபர்னிச்சர் ஷாப் ஓபனிங் ரொம்பவே சூப்பரா போச்சு. அதுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுல buy one get one offer ரொம்பவே சூப்பரா போச்சு.
4 ஃப்ளோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஃபர்னிச்சருக்குன்னு சொல்லி தனியாக.
இங்கே வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
பார்த்து நல்லா இருந்துச்சு.
ப்ரைஸுமே நல்லா இருக்கு.
துருபாவில் வந்ததுக்கு சர்வீஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்றாங்க. பரவாயில்ல, ஒர்த் இருக்கு.
குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்கு.
நாங்கள் வந்து பாரம்பரியமாக வாங்கிட்டு இருக்கிறோம்.
கம்மியான விலையில நல்ல பொருள் வாங்கணும்னா துருபா எலக்ட்ரானிக்ஸ் வாங்குவோம்.
2-3 டேஸ் கழிச்சு கஸ்டமர் நிறைய பேர் ஆஃபர்ஸ் கேட்டாங்க. ஆனா எங்களால கொடுக்க முடியல. இது வரைக்குமே நாங்க டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்காகவே நம்ம sulur Dhurubhaa எலக்ட்ரானிக்ஸ்ல சண்டே மார்க்கெட், அது மே மாதத்தின் ஒன் டே மார்க்கெட்டா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். வர மே 4 காலையில 10 மணி முதல் 8 மணி வரைக்கும் ஆஃபர் அவைலபிளா இருக்கும். கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கங்க. என்னென்ன ஆஃபர் இருக்குங்கிறத பார்க்கலாம். Hi hello friends, Sunday market அது ஒன் டே மார்க்கெட். அந்த ஆஃபர்ல நம்ம இப்ப பார்க்க போறது டாக்டர் பிளஸ் பெட் தான் பார்க்க போறோம். அதோட குவாலிட்டி அண்ட் ஃபீச்சர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நம்ம எம்டி சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. வாங்க பார்க்கலாம். ஏங்க கஸ்டமர் பெட் ஆஃபரை நீங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் ஆவலா இருக்காங்க. ஆஃபரை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கண்டிப்பா அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறது வந்து டாக்டர் பிளஸோட பெட்டுங்க. ஆக்சுவலி இது ஸ்ப்ரிங் பெட்டு. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா மோர் தென் 35 இயர்ஸ் கம்பெனிங்க. சூப்பரான கம்பெனி. ஹை டென்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணிருக்கிறதுனால ஸோ அது படுக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின் கம்ப்ளைண்ட்டு சுத்தமாகவே இருக்காது. யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட் ஃபோம் யூஸ் பண்ணுறதுனால ஸோ படுத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட் லெவல் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக்கும் நெட்டட் ஃபேப்ரிக். ஸோ அதனால ஹீட்டு வந்து அறவே அறவே இருக்காது. இங்கே இதோட வாரண்டி பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஆஃபர்லையும் கொடுக்குறோம். ஸோ அது வந்து சண்டே மட்டும்தான், வர கம்மிங் சண்டே மார்க்கெட்டில் தான் கொடுக்குறோம். நான் இதோட ஃபெசிலிட்டிஸை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன். இதோட ஆஃபரை பற்றி சொல்லுவாங்க.
நாங்க தான் சொல்லுவோம், நான் தான் சொல்லுவோம். அதோட ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா buy one get one offer. அந்த buy one get one offer மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதோட சேர்த்து நம்ம sulur Dhurubhaa electronics அப்படின்னாவே எப்பொழுதுமே ஒரு ஸ்பெஷலா தான் எதுவும் கொடுப்போம். ஸோ அதோட சேர்ந்து 4 பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெடு, ஒரு குல்ட் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் சண்டே மார்க்கெட், அதுவும் ஒன் டே மார்க்கெட் மட்டும்தான். Mark the date May 4 morning 10 o'clock to 8 o'clock வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கும். கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கிங்க. எங்கள் சேவை உங்கள் சேமிப்பு.